ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினத்துல நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். சிம்ம ராசி சார்ந்த பக்தகோடிகளுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பலவிதமான குழப்பங்களோடு கவலைகளோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு எந்த மாற்றங்கள் வரும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி பக்த கொடிகளே, சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள் ரொம்ப கவலைப்படுறீங்க. முதல்ல கவலைப்படாதீங்க. உங்களிடத்துல எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஒரு நல்ல படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாமை நினைச்சு பயப்படுவானா? பயப்பட மாட்டான். பிசிக்கலி நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒரு பைல்வான் சண்டையை நினைச்சு பயப்படுவானா? பயப்பட மாட்டான். ஃபைனான்சியலி நல்ல பொட்டன்ஷியல் இருக்கிறவங்க பொருளாதாரத்தை நினைச்சு பயப்படுவாங்களா? பயப்பட மாட்டாங்க. அதே போல உங்களுக்கு வந்து பகவானுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய இருக்கு. ஏன் கவலைப்படுறீங்க? இப்ப கிரகங்களுடைய அமைப்புகள் நமக்கு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற சிந்தனை இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல வெற்றிகளை நீங்க பெற போறீங்க. இதை உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கடந்த காலத்துல எவ்வளவு உங்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டாலும், கவலைகள் ஏற்பட்டாலும், கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசி சார்ந்தவர்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. இந்த பன்னெண்டு ராசியில சிம்ம ராசிக்கு மட்டும்தானே சிங்கம் லோகோவா இருக்கு.
சிங்கம் என்னது? காட்டுக்கே ராஜா. அடுத்தது நம்ம நாட்டில் கூட லயன்ஸ் கிளப் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கா. இந்த லயன்ஸ் கிளப் அப்படிங்கிறதுடைய ஒரு சிந்தனை என்னன்னா, எல்லோரும் சிங்கமாக இருக்க வேண்டும், சிங்கத்தை போல் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் அந்த லயன்ஸ் கிளப்புடைய கான்செப்ட் கூட அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த லயன்ஸ் கிளப்ல இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேருக்கு முன்னாடி லைன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த லைன் அப்படின்னு போடும் பொழுதே அவர்களுக்கு ஒரு சிங்கத்தினுடைய தோற்றம் வருது. அதே போல அரசர்கள் அமரக்கூடிய ஆசனம் பார்த்தீங்கன்னா சிம்மாசனம் அப்படின்னு சொல்லுவோம். எதற்காக அரசர்கள் சிம்மாசனத்துல உட்கார்றாங்க? எந்த ஆசனத்தில் அமர்கிறீர்களோ அதை பொறுத்து அவர்களது மனநிலை அமையும். உலகை காக்கக்கூடிய அரசர்கள் சிங்கத்தை போல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சிம்மாசனத்தில் அமர்கிறார்கள் என்று ஒரு தத்துவம் உண்டு. அப்ப நீங்கள்லாம் ஒரு ராஜா தானே, நீங்க ஏன் பயப்படணும்? அடுத்தது இந்த சிம்மத்துக்கு நிறைய தாத்பரியங்கள் உண்டு. இந்த சிங்கம் என்ன பண்ணுமா, ஒரு இடத்துல நடந்து போகும்பொழுது பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டு திரும்பி அந்த பாதையை பார்க்குமா. அப்ப நம்ம வந்த பாதையில யாரா இருக்காங்களா, நமக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களா, அல்ல நம்ம யாராவது எதிரிகள் பின் தொடர்ந்து வர்றாங்களா அப்படின்னு பார்க்குமா. இது சங்க இலக்கியங்கள்ல காணப்படுறது. அப்ப சிங்கத்தினுடைய இந்த நடைகளை விளக்கும் போது அதுக்கு அரிமா நோக்கு அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள் சொல்றது. இவ்வளவு சிறப்புகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசி சார்ந்த பக்தர்கள் நீங்க கவலைப்படலாமா? கவலைப்படாதீங்க சாமி. அதெல்லாம் சரி சுவாமி, கடந்த காலத்துல நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தானே தெரியும், நாங்க வாங்கின அடி எங்களுக்கு தானே தெரியும். அதே போல எப்போதும் அட்வைஸ் சொல்றது ஈஸி. எந்த அட்டாக்கை யார் நேரா வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பெயின் தெரியும். நீங்க நீங்க பொறுத்துக்கலாம்னு சொல்லலாம், நீங்க சிங்கம்னு சொல்லலாம். ஒவ்வொரு அடியும் வாங்குற எங்களுக்கு தான் சாமி தெரியும் எங்க வலி அப்படின்னு நீங்க சொல்றது என் காதுல விழறது உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதுக்கு நீங்க சோர்ந்து இருந்துடலாமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து அப்படி ஜம்முன்னு வரணும் இல்லை? அப்போ வரணும்னா உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை நம்ம விதைக்கணும் இல்லையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்க முழு வெற்றியை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தானே இவ்வளோ பேசுறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை நம்ம வெளிக்கொண்டு வரணும் இல்லையா? உங்கள்கிட்ட எவ்வளோ ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்கு, உங்கள்கிட்ட எவ்வளோ மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கு, அது அவைகளை வெளிக்கொண்டு வந்து உங்களை ஒரு வெற்றியாளராக ஆக்குறது தானே ஒரு சரியான குருவினுடைய வேலை. அதனால தான் சொல்றேன். அதனால நீங்க பழசெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்கோ. Screen the past, dream the future. உங்களது ஃபியூச்சரை வந்து பிளான் பண்ணுங்க.
அடுத்தது இந்த பிளானட்ஸ் ரீதியாக பார்க்கும்போது கூட குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. அதனால நீங்கள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்ததெல்லாம் நடக்க தான் போகிறது. அதுக்கு தனித்தனியான கிரகப்பயிற்சி ரீதியான ஒரு தகவல்களையும் உங்களுக்கு நம்ம சொல்ல தான் போகிறோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை ஒரு சக்ஸஸ்ஃபுல் இயராக ஆக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? ஒரே ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். டாலரன்ஸ் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்குங்கோ. உங்களுடைய tolerance power physically, mentally, financially நீங்கள் எந்த ரூபத்தில் வேணாலும் நினச்சிக்கோங்க. உங்கள் டாலரன்ஸ் பவர் இன்க்ரீஸ் ஆனதுன்னா உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யாராவது ஏதாவது சொன்னா உடனே சோர்ந்து போயிடுறீங்க, உடனே கோவிச்சுக்கிறீங்க. ஒரு அருமையான தகவல் ஒன்று உங்கள்கிட்ட சொல்லட்டுமா? இப்போ வந்து உங்களை யார் எந்த விதமான கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ உங்கள் பேக்கெட்லேருந்து ஒரு ரூபா நோட்டை எடுங்களேன். எவ்வளோ ரூபாய் வேணா இருக்கட்டும், நான் இப்போ ஒன்றும் கேட்க போகிறதில்ல, பயப்படாதீங்க. ஒரு ரூபாய் நோட்டை எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை எடுக்கும், உங்கள் கையில் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வர்றது, அதை எடுத்து அப்படியே பார்க்குறீங்க. அந்த நோட்டு வந்து நீங்கள் எடுக்கும் போதே அப்படியே ஷைனிங்காக இருக்குது. அந்த ஷைனிங்காக இருக்குது, ஒரு புது நோட்டாக இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, செலவு பண்ணக்கூடாது, புது நோட்டாக இருக்குன்னு பத்திரமா உங்கள் பர்ஸில் வச்சுருக்கீங்க. அப்போ அந்த நோட்டை எடுங்க. அந்த நோட்டை எங்கேயாவது அழுக்கு குப்பை இருக்கு இல்லையா, அதில் போடுங்க. போட்டுட்டு எடுத்து பாருங்க, கொஞ்சம் அழுக்காக இருக்கும். அப்போ அந்த ரூபா நோட்டோட வேல்யூ குறையுமா? திருப்பி அந்த ரூபாய் நோட்டை எடுத்து அப்படியே இந்த குப்பையில் பேப்பர் போடுற மாதிரி ஒரு கசக்கு கசக்குங்க. கசக்கிட்டு திருப்பி எடுங்க, பாருங்க நிறைய கசங்கி இருக்கா? அதை பார்த்தோன்னே அப்போ அந்த ரூபாய் நோட்டோட வேல்யூ குறையுமா? அந்த மாதிரி தாங்க நீங்கள் நீங்கள் வந்து எப்படி ஒரு கரன்சியோடைய அது எந்த ரூபத்தில் போய் எப்படி வந்தாலும் அதனுடைய மதிப்பு குறையவில்லையோ, அதை போல உங்க மதிப்பு என்னைக்கும் குறையாது. அதனால நீங்க உங்களை யாராவது யாராவது கமெண்ட்ஸ் கொடுத்துட்டாலோ யாராவது ஒன்று சொல்லிட்டாலோ மனம் சோர்ந்து போகாதீங்க. நீங்க சாதிக்க பிறந்தவர்கள். அடுத்தது நேத்திக்கு வேணா உங்களுக்கு பிளானட்ஸ் வந்து பிரதிகூலமா இருக்கலாம், அனுகூலமா ஸ்தானங்கள் வரும்பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணையும் உங்க உழைப்புக்கும். இன்னும் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி தரட்டுமா? இவ்வளவு நாளா நீங்க உழைச்ச உழைப்பெல்லாம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்க போறதுங்க. நீங்க கடந்த காலத்துல எந்த ஒர்க் பண்ணாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஜாப்ல ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஓன் பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, எதுலேயும் நான் ஒரு ஸ்டேஜ் அடையலையேன்னு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும். உங்க அதை உங்களுடைய நண்பர்களோட ஒப்பிட்டு பார்த்து நான் இன்னும் இங்க இருக்கேனா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த இறையருள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்ததுன்னா உங்களை உச்சிக்கு அழைச்சிட்டு போயிடுங்க. ஒரு இன்னொரு தாத்பரியம் கூட சொல்றேன். ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் புதஞ்சிருக்கு, நம்ம அதெல்லாம் புரட்டி பார்க்கறது இல்ல. ஔவையார் விநாயக பெருமானை வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப எல்லாரும் கைலாசத்துக்கு போயின்னு இருந்தாங்களாம். உன்னை விநாயக பெருமான்ட்ட சொன்னாராம், நீ ஒன்றும் கவலைப்படாத, பொறுமையா என் பூஜையை முடின்னு சொல்லி விநாயக பெருமான் ஔவையார தும்பிக்கையாலேயே தூக்கி கொண்டு போய் முதல்ல கொண்டு சிவபெருமான்ட்ட வச்சுட்டாங்களாம். அப்ப அந்த விநாயக பெருமானை வழிபடுறத விட நமக்கு என்னங்க? ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த விநாயகப் பெருமான் அருள்னு உங்கள்கிட்ட நான் பேசும்போது வந்ததுல கூட ஒரு ஜோதிட ரகசியம் இருக்குங்க. ரெண்டாவது ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டாவது ஸ்தானத்துல கேது, எட்டுல இருக்கக்கூடிய ராகு. அப்ப நீங்க விநாயகப் பெருமானை வழிபடுறது, விநாயகர் அகவலை தினந்தோறும் சொல்லுங்க. உங்க யூடியூப்ல ஆன் பண்ணி பாருங்க, விநாயகர் அகவல்னு வரும். அதை டெய்லி காலம்பரை ஏந்து அப்படியே கேளுங்க. இது போதும், நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு முன்னுக்கு வருவீங்க. நான் சொல்லக்கூடியது உபதேசங்க, அனுபவ ரீதியான, ஜோதிட ரீதியான, தெய்வீக ரீதியான இந்த உபதேசம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல யார நம்ம bhairav guruji யூடியூப் சேனலை பார்க்குறாங்களோ அவெல்லாம் அதிர்ஷ்டசாலிகள். யாருக்கு இறையருள் இருக்கோ அவங்க மட்டும்தான் இப்ப பார்க்கவே முடியும். நீங்க மற்றதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இறையருளும் குருவருளும் துணை புரிய போறது. மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவுருவ படத்தை வீட்டில் வச்சு அவரை பாருங்க போறோம். அவருடைய அருள் நம்ம கூடவே வருங்க, கவலைப்படாதீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசி சார்ந்த உங்களுக்கு வெற்றிகளை இறையருளும் குருவருளும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.